நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு பண்ணால் நம்ம சேனலில் மிஸ்டர் மீட் 1 தான் ப்ளே பண்ண போகிறோம். மிஸ்டர் மீட் 1ல் இன்னைக்கு ஒரு பொண்ணை காப்பாற்ற போகிறோம். அப்போ ஆரம்பிக்கலாமா? சரி, இப்போ பார்த்தா நம்ம வந்து ஒரு வண்டியில் வந்து இருக்கோம். இந்த வண்டியை விட்டு இறங்கலாமா? ஸ்வைன் இறங்கியாச்சு. இந்த மிஸ்டர் மீட்டுன்னு இங்கே ஒருத்தன் இருக்கானா, அவனை வந்து சந்திக்கிறதா நான் வந்து இங்கே வந்திருக்கேன். டேய் எங்கடா இருக்கே? சரி, இப்போ வீட்டுக்குள்ளேயே நம்ம வந்து நுழையிறோம். இதுக்கு இவ்வளோ பேர் கட்சினா நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா இதுக்கு மேலே நம்ம வந்து ஒரு புதிய கான்டெஸ்ட் வச்சுருக்கோம். அதாவது பார்த்தீங்கன்னா நான் கேட்குற கேள்வி நீங்கள் பதில் வந்து கமெண்ட்டில் சொன்னீங்க அப்படின்னா அடுத்த வீடியோவில் உங்கள் பேரை வந்து கமெண்ட்டில் சொல்லுவேன், வீடியோவில் சொல்லுவேன். சரி, இப்போ வந்து இதை சுடுவோம். சுட்டாச்சு. இப்போ இந்த கன்று தூக்கிடலாம். இப்போ வந்து உள்ளே குதிப்போமா? என்னடா இது இத்தினோண்டு ஓட்டையாட்டம் இருக்குது. இப்போ எப்படியோ வந்தாச்சு. மிஸ்டர் மீட் நேரத்துக்கு இந்த சத்தத்துக்கு ஏற்று வந்திருப்பான். எங்கேயா அவனை ஆளே காணோம். எங்கே ஆள் இங்கே தானே வருவான். கொஞ்சம் கதவை திறந்து இருக்கு, பார்த்துக்கலாம். ஆள் இல்லை இல்லை இல்லை. இப்போ தான் பக்கத்து ரூமுக்கு வந்திருக்கோம். இந்த பக்கத்து ரூமில் தான் கிடைக்குது. பரவாயில்லையே, ஒரு பீஸ் கிடச்சிருக்கு. சரி, இந்த பேலி டான்ஸ் பீஸை ஒன்று நம்ம வந்து எதுக்காக எடுத்து வச்சுக்கலாம். இதுக்கு தூக்கி போட்டால் இந்த சத்தம் கேட்டு இங்கே வருவான். நம்ம வந்து இந்த பக்கமாக ஓடிடலாம்.
வீட்டுக்குள்ள சத்தம் வருது. ஏதோ திருட்டு பையன் உள்ள நுழைச்சிட்டா போல. சீக்கிரமா அவனை போய் போட்டு தள்ளணும். இல்லைன்னா அவனை வீட்டுல இருந்து நான் தூக்கிட்டு போயிடுவான்.
டேய் எப்படா கண்டுபிடிக்கிறா? ஐயோ ஐயோ, எங்கேருந்து வருவான்? அந்த பக்கமா? இருங்க, ஆளே காணோம். சரி, நம்ம வந்து மேலே போய்க்கலாம். என்ன இங்கே இருக்கானா? சரி, இதுக்குள்ளே போய் இங்கே தான் கிடைக்கிது. இங்கே வந்து இந்த பீஸை வச்சிடலாம். சரி, இப்போ பார்த்தீங்கன்னா அடுத்து அவன் இங்கே வரல. அது வரையும் நம்ம வந்து இதுக்கு பார்த்துக்கலாம். இங்கே சத்தம் போட்டால் அவன் இங்கே வருவான். நம்ம அதுக்குள்ளே இந்த பிளேயர்ஸ் எடுத்துக்கலாம். சீக்கிரம் ஃபாஸ்ட்டு. சீக்கிரம் சீக்கிரம் சீக்கிரம். சரி, இந்த மியூசிக் கீ அதாவது இந்த திருவாங்களே பின்னாடி கீ கொடுத்தா வந்து டான்ஸ் ஆடுன்னு சொல்கிறதுக்குள்ளே வரானே. டேய் என்னடா வந்துட்ட?
வசப்பா வந்து மாட்டிக்கிட்டேன். டேய் என்னடா தப்பிச்சுட்டானே சந்தோஷமாரியா? நான் கீழே வந்து உன்னை பிடிப்பதா, அப்புறம் நீ மாட்டிப்ப.
என்னது கீழே வந்து பிடிப்பியா? ஐயையோ, என்னடா இது கீழே வந்து வேற பிடிப்பேன்னு சொல்கிறானே. இப்போ நான் எப்படி தப்பிக்கிறது? சரி, இங்கே சத்தம் போட்டிருக்கான், முன்னாடியே அங்கே போவான்னு நினைக்கிறேன்.
எங்கடா போற? நில்லுடா.
என்னதான் நீ பிடிச்சிருவியே?
நீ நிக்கல, நான் கூட வந்து பிடிச்சி கொள்ளுவதா.
எதாவது நிற்காத்தையும் பிடிச்சி கொள்ளுவியா? ஐயையோ, இப்போ நான் எதை பண்ணுறது? ஒன்றுமே புரியலையே. தலைக்கால் புரியாமல் நடக்கிறேனே, ஒன்றும் புரியல. சரி, ஏதாவது கிடைக்குதா கிடைக்கிறா கிடைக்கிறா? இல்லையா, அது ஒன்றுமே கிடைக்கல. ஏன் வரானா? வரலன்னு நினைக்கிறேன். வரல வரல வரல. சீக்கிரம் சீக்கிரம். ஏதாவது கிடைக்குது கிடைக்குது. ஒன்றுமே கிடைக்க மாட்டேங்குது அந்த வீட்டில்.
வீட்டுக்குள்ள வந்து 5 நிமிஷத்துக்குள்ளேயே தெரியும் அடி வாங்க போற தெரியுது.
டேய் நான் இருக்கிறா அடி வாங்கணும். ஐயையோ, சீக்கிரம் ஓடு.
டேய் நில்லுடா, எங்கடா போற? டேய் நில்லு, எங்கடா ஓட ஓட முடியல நினைக்கிறியா?
இந்த கண்ணாமூச்சி ஆட்டமாக ஆட வந்திருக்கேன், உயிர் பயத்தில் போய் ஒளியிறந்தா என்னடா பண்ணுறது? எங்கே போகிறது? சரி இந்த சைடு போவோம். இந்த சைடு போகிறதா, அந்த சைடு போகிறதா, இந்த சைடு போகிறதா, அந்த சைடு போகிறதா? சரி இந்த சைடு போவோம். வரானா வரானா வரானா? வரல. கொஞ்ச நேரம் ஒளிஞ்சிக்கிட்டே இருப்போம், அதுதான் சரி.
டேய் நில்லுடா, திருட்டு பயல, எங்க ஓட பார்க்குற? எங்க ஓடி ஓடிய முடியாது, ஓடவும் முடியாது, ஒளியவும் முடியாது.
ஓவரா பேசுறானே இவனை கிராணி மாதிரி கொளுத்திடலாமா? எங்க கொளுத்துறதுக்கு இன்னைக்கு ஏவனை தான் இது இருக்கு, இருந்தா போதும், அவனை எங்கேயா நிக்க வச்சு கொளுத்திடலாம்.
நீ என் கையில சிக்கிற அன்னைக்கே உனக்கு கை காலு எல்லாத்தையும் தனியாக பிச்சு எடுத்துருவேன்.
பிச்சு எடுப்படா எடுப்ப, அது வரையும் என் கையை என்ன பூ பறிச்சிட்டு இருக்குமாடா? என் கையில கன்னு இருக்குடா. இருடா, கன்னை மட்டும் அந்த கன்னு வெளியே போட்டிருக்கேன்ல, இன்னும் கொஞ்ச நேரத்துல வெளியே போய்.
டேய் இல்லடா, எங்கடா இருக்க? பரவாயில்லையே, ஏதா தப்பிக்கலான்னு பார்க்குற போல. ஆனால் அது நடக்காது. நீ எப்படி இருந்தாலும் நீ போகிற இடம் எனக்கு தெரியும்.
எது நான் போகிற இடம் உனக்கு தெரியுமா? எங்கே இப்போ நான் போகிற இடத்த எங்க நான் எந்த இடத்துக்கு போக போறேன்னு சொல்லு.
நீ அந்த பச்சை கலர் சாவியை எடுத்துட்டு என் பன்னீர் இருக்கிற இடத்துக்கு தானே போற, தெரியும்டா எனக்கு.
என்னது தெரியுமா? டே இங்கே தான் கேமரா கீழே வச்சிருக்கியாடா? என்னடா அசால்ட்டா சொல்லிட்டு ஐயோ இங்கே நிற்கிறான்.
நீ ரொம்ப ஓவரா பேசிட்ட, நில்லு.
நிற்க முடியாது, போடா அந்த பக்கம்.
எனக்கு மதிய சாப்பாடு நீதான்டா, நில்லுடா.
என்னது மதிய சாப்பாடு தாடா? ஐயையோ எதுக்கு ஓரா பயம் கொடுத்துறான்? என்ன இந்த பக்கம் வரான்? சரி இந்த பக்கம் ஓடிடலாம். ஓடு ஓடு ஓடு, அந்த பைத்தியக்காரன் பின்னாடியே வரான்.
டேய் நீ இப்ப வேணா தப்பிக்கலாம்டா, ஆனா அங்கே என்னோட வளர்ப்பு பிராணி இருக்கு. அந்த வளர்ப்பு பிராணி கிட்ட நீ எப்படி தப்பிக்கிறேன்னு பாத்துறதா.
வளர்ப்பு பாணியா? அது என்ன வளர்ப்பு பாணி? என்னமோ பிராணி பிராணின்னு சொல்கிறான். ஒரு வேளை நாய் வளர்க்குறானோ, இல்லை பூனையாக இருக்குமோ, இல்லை எலியாக இருக்குமோ, எதுமோ வளர்த்து தொலைத்தோம். நம்மளுக்கு என்ன? என்ன வர மாதிரி இருக்கு. ஐயோ வரானே, இங்கே கொஞ்சம் கொஞ்சமாக தெரியுதுங்க. அது அங்கே இருக்கான், அங்கே இருக்கான், அங்கே இருக்கான். பார்த்தானா பார்த்தானா? இல்லை இல்லை பார்க்கல. பார்த்துட்டான் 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 பார்த்துட்டான், என்னைய பார்த்துட்டான் பார்த்துட்டான். ஐயோ மேலே வரானே.
நீ மேல இருக்கிற தீண்டா, நான் வரட்டா, நில்லுடா.
இவனும் கிழவனாட்டம் கேமரா வைப்பானோ அங்கங்க. இங்க பாருங்க வரான்.
டேய் நீ எந்த சில்லாக்கு போனாலும் சரி, நாங்க வருவேன்டா.
டேய் எங்க பாஸ் நீ என்னடா பண்ற? டேய் நில்லுடா, எங்க பாஸுக்கு ஒண்ணுனா நான் அங்க வருவேன்.
டேய் என்னடா வாய்ஸ் இது? சிரிப்பு வருடா எனக்கு, கேட்டாலே சிரிப்பு வருது. சரி நான் வந்து போகலாம், கேட்டாலும் சிரிப்பு வருது அந்த வாய்ஸு.
டேய் திருட்டு பயலு, என் பெட்டை பார்த்து என்ன சொன்ன? நீ என் பெட்டுக்கு உணவாக போறடா.
என்னது பெட்டுக்கு உணவாக போறேன்னா? அதெல்லாம் நடக்காது கண்ணு. நான்லாம் எத்தனை பேரெல்லாம் பார்த்துருப்பேன், நீ எல்லாம் எனக்கு கால் தூசி மாதிரிடா. இது என்னால் அப்படி சொல்லக்கூடாது, திடீர்னு நம்மளை போத்தல்ட்டானா என்ன பண்ணிடுறது? அப்புறமேட்டு வெக்கமாக போயிருமே, சி அவமானமாக போயிருமே. சரி வந்து ஐயோ அடிச்சிட்டானே.
நான் தான் சொன்னேன்ல, என் பெத்த அவமானப்பட்டதுக்கு பழி வாங்கிட்டேன்.
தென்பாடி ஜீவையிலே தேர்வாத்த வீதியிலே. இதுக்கு மேலே பாடினா எனக்கு வரி வராது. சரி, இப்போ பார்த்தீங்கன்னா அந்த பன்னிங்க வருதான் பார்க்கலாம். ஏ இளவைய பூக்களைய அது இடவாடு பார்க்கலையே. சீக்கிரமாக வந்து இதை வந்து இது உடச்சிருச்சியா? உள்ளே போவோம், வெளியே போ. என்ன இது, ரொம்ப நாள் சோறு திங்காமல் கிடக்கிற மாதிரி உள்ளே போய் தின்னுட்டு வருது.
டேய் நில்லுடா, எங்க தப்பிச்சு ஓடலான்னு பாக்குறியா? என் பாஸ் கிட்ட மாட்டிப்ப நீ.
அதெல்லாம் மாட்டிக்க மாட்டேன். நீ எங்கள் ஊருக்கு வா, உன்னை வெட்டி போட்டு சூப் வச்சு குடிக்கிறேன்.
குடிப்படா குடிப்பேன், நான் இருக்கிற மாதிரி எதுவும் நடக்காதடா. ஏய் என்னடா என்ன பார்த்தா உனக்கு பயமே இல்லையா? இங்கதான் இருக்க மரத்தா.
என்னது வரியா? ஐயையோ, குதிரா கைப்புள்ள குதிச்சாச்சு.
I got you.
இதுக்கு மேலே நம்மளுக்கு பிரச்சனையே இல்லை. நம்ம வந்து கீழே போய் இந்த சவுண்டை போட்டுடலாம், அவ்வளோதான்.
Where are you, little mouse?
இதுக்கப்புறம் இங்கே வந்து இங்கே வந்துடுவான். பார்த்துட்டான்ல, வரான்டா வரான்.
What was that?
நில்லுடா, எங்கடா போற? நில்லு. நீ ஒரு ஒரு அது என்னது?
டேய், எதுவாக இருந்தாலும் பேசிட்டு இருக்கிற அந்த மாதிரி வார்த்தை எதுவும் சொல்லிடாத ப்ளீஸ், மனசு கஷ்டமாயிரும்.
Where are you, little
அது இல்லடா, திருட்டு பையன்னு சொல்ல வந்தேன். திருட்டு பையல நில்லுடா. ஏய் எங்கடா போற? நீ எங்க போனாலும் சரி அந்த இடத்துக்கு நான் தேடி வருவேன். நீ எங்க போனாலும் நாங்க தேடி வருவேன்.
நீ தேடி வரியோ இல்லை தாவி வரியோ, ஆனால் இங்கே மட்டும் வந்துடாதடா ப்ளீஸ். இங்கே வரானா வரானா? இல்லை இல்லை வரல. இந்த ஹேமரை எடுத்துக்கலாம். நம்ம வர மாதிரியே இருக்கியா? சரி, இந்த பிளேயர்ஸ் நம்மளுக்கு முக்கியமானது. சரி, எடுத்து நம்ம ஃபஸ்ட்டு ஒரு வேலையை முடிப்போம். இங்கே இருக்கானா? இல்லை, இதோ இங்கே பாருங்க, அவன் குடிச்சிருப்பான் போல ரொம்ப நாள் கழிச்சு. அதனால தான் இந்த தண்ணி மாதிரி ஆசிடாக மாதிரி இருக்குது. இதுக்குள்ளே நம்ம வந்து விழுந்தோம் அப்படின்னா நம்ம வந்து இருக்கிற அடையாளம் தெரியாமல் ஆயிடுவோம். சரி, எதுக்கு நம்மளுக்கு வீண் வம்பு? நம்ம இங்கே வந்து இதை ரெண்டு பிடுங்குவோம். இங்கே ஆட்டு இருக்குது, இது இங்கே இருக்கட்டும். நம்ம பார்த்தீங்கன்னா அதுக்கு முன்னாடி, டேய் ஆனால் இங்கே கால் இருக்குது. என்னடா மனுஷ காலை வச்சு சூப் வச்சு குடிப்பான் போலயே. ஐயையோ, இவன் வீட்டில் வந்து மாட்டிக்கிட்டேனே. சத்தம் வேற வருது போல. அவன் வேற இங்கே மேலே வந்துட போகிறான். சீக்கிரம் சீக்கிரம்.
டேய் எங்க தப்பிச்சு ஓடான்னு பாக்குற? நீ எங்க போனாலும் சரி இந்த இடத்த விட்டு தப்பிக்க பத்து பார்த்தீனா உன்னை கொன்றுவேன்.
என்னையாது அப்படியே வந்துட்டேன். இப்போ பார்த்தோன்னா வந்து இதுக்குள்ளே அவனால் வர முடியாது, ஏன்னா நம்ம வந்து இதை லாக் போட்டு வச்சுருக்கோம். சரி, இங்கே தான் கிடைக்குது. இங்கே இந்த ரேடியோ தவிர எதுவும் இல்லை. இங்கே புல்லட் இருக்குங்க. இது நம்மளுக்கு முக்கியமாக தேவையான. வந்தானா சுட்டு தள்ளிடலாம். வேறு ஏதாவது இங்கே இருக்குது. வெறும் ஒரு க்ளவுஸ் தாங்க இருக்குது. இது நம்மளுக்கு தேவைப்படும். எதுக்கும் நம்ம வந்து இதை பார்த்து வச்சுக்கலாம். கதவை திறப்போம். இதை தூக்கி ஏறி அவன் சத்தத்துக்கு அங்கே வருவான். நம்ம அதுக்குள்ளே வந்து வேறு பக்கம் ஓடிடலாம். குதிடாக்கு இப்புல அது கன் எடுத்துக்கலாம். 1 2 குதிடா. என்னடா இது? ஓ கட்சி தான்.
I got you.
இந்த கட்சின்னு வேற தாங்க முடியலடா. என்னடா குதிக்கிறதுக்கு இவ்வளோ பேர் கட்சி என்னடா, டக்குன்னு குதிக்கிறதுக்கு என்னவா?
சத்தம் அங்கதான் கேக்குது. டேய் நீ இங்கதான் இருக்கியா?
என்ன அங்க சத்தம் போட்டா நான் அங்க போயிடுவேன் நினைச்சியா? இல்லடா, நீ இங்கதான் சுத்துவ. என்ன என்னை பார்த்தா உனக்கு கேனைய போறது தெரியுதா? நீ அங்க சத்தம் போட்டா நான் அங்க போறதுக்கு.
நீ கேனையன்ல பார்க்கறதுக்கு கேனைய மாதிரிலாம் இல்லை, நீ கேனையனே தான். நீ ஆல்ரெடி சத்தம் போட்டால் நீ அங்கே தான் போவ. இதில் நான் வந்து சத்தம் போட்டால் நான் போகிறதுக்கு நீ என்ன கேனையானு கேட்குற? சாவுடா செத்த பையில, மூஞ்சி மொகரையும் பாரு, அந்த சைடு பார், இந்த பக்கம் போய் பணமரத்தில் ராவு. சரி, நம்ம வந்து இந்த பக்கம் போயிடலாம். அவன் செத்துட்டுக்கு அப்புறம் கொஞ்ச நேரத்துக்கு கழிச்சு தான் வருவான். அது வரையும் நம்ம வந்து வேலை இருந்தால் பார்ப்போம். இங்கே தான் இருக்குது. என்ன என்னமோ எழுதிருக்கு, என்னமோ எழுதிருக்குங்க, ஆனால் ஒன்றும் புரியலை. என்ன யாது என்னென்னமோ எழுதி வச்சிருக்கானுங்க. ஏதோ மிஸ்டர் மீட்டுக்கு வந்து யாரோ லெட்டர் எழுதி வச்சிருக்காங்க போல். மிஸ்டர் மீட்டுன்னு அங்கே எங்கே ஓரமாக போட்டிருந்தது. டோ இங்கடா கொஞ்சம் போட்டிருக்கு, நீங்கள் வேணால் படித்து பாருங்க இதை பாஸ் பண்ணி. சரி, இப்போ நம்ம வந்து இந்த ஒயரை கட் பண்ணிடலாம். ஒன்று அந்த இடத்துல வேறு ஒன்று கட் பண்ணணும். அந்த இடத்துல போய் கட் பண்ணிட்டா இந்த டோர் வந்து கொஞ்சம் ஓப்பன் ஆயிரும். அப்புறம் வந்துட்டு அடுத்து வந்து நம்ம வந்து ஒட்டு பிளாக்லாம் வந்து கொஞ்சம் இது பண்ணணும். அது வந்து உடச்சி எடுக்கணும். அதுக்கு வேணால் நம்மளுக்கு பிளேயர்ஸ் வேணும். அது இங்கே தான் போட்டிருக்கோம். சரி, இதை வந்து இங்கே போட்டு நம்ம அந்த பிளேயர்ஸ் எடுத்துக்கலாம்.
மலாக்கா படுத்து வீட்டத்தை பார்க்கறது எவ்வளோ சுகமா இருக்கு. நான் செத்துட்டேன்னு நினைச்சல, நான் தூக்கித்தான் இருக்கேன். நான் இன்னும் கொஞ்ச நேரத்துல எந்திரிச்சு உன்னை அக்க வேற ஆணி வேற பிரிச்சு அடைய போறேன்.
என்னது அக்கு வேற ஆணி வேற பிரிக்க போறியா? அதுக்கு முன்னாடி நான் ஒன்று பிரித்து மேய்ஞ்சிருவேன்டா, போடா அந்த பக்கம். சரி, இதை வந்து நம்ம வந்து திறந்துடலாம். சீக்கிரமாக திறக்கணும், இல்லைன்னா அந்த பன்னி நம்மளை வந்து முட்டிடும். சீக்கிரம் சீக்கிரமாக உள்ளே போவோம். இந்த இடத்துல தான் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து காப்பாற்ற வேண்டிய பொண்ணு இருக்குது. சரி, என்னது இங்கே இன்னும் ஒன்றுமே இல்லை. இங்கே பாருங்க, சூப்பர் டிரான்ஸ்குலேஷன் டாட்டுன்னு ஒரு கன்று கிடச்சிருக்கு நம்மளுக்கு. இந்த டாட்டை எடுத்து நம்ம போய் அந்த பன்னியோட பெட்டக்ஸில் இறக்குவோம். எங்கே அந்த பன்னி? அந்த இவன் இது வந்து சின்ன பன்னினா அது பெரிய பன்னி. தொப்பா அவன். இது எங்கே அவன்? என்னத்துக்கு எந்திரிச்சு போனேன்? ஐயா சாமி எந்திரிச்சிருக்கீங்களா? எங்கே இருக்கீங்க சாரே? எங்கே இருக்கீங்க? எங்கே இருக்கீங்க? நான் எங்கேயாவது போய் சத்தம் போட்டால் மட்டும் அப்படியே காது கேட்குற மாதிரி வந்துடுவீங்க. அப்புறம் ஏன் சத்தம் போட்டு கண்டுபிடிச்சிங்கன்னா கேனையன்னு சொல்லுவீங்க. ஏண்டா எங்கடா இருக்க? எது இவ்வளோ பேசுகிறேன் வரவே இல்லை, ஆளையே காணோம். இன்னும் இன்னும் எந்திரிக்கலையா?
யாரை பார்த்து என்ன வார்த்தை சொன்ன? ஈடாக வர. ஏய் என்னடா இந்த வீர இருக்கிற இடத்துல ஒரு கோலம் இருக்கிறான், அவனை தான் போட்டு தள்ளிட்டனா எனக்கு வேற வேலை இல்லை. எங்க அவன்? எங்கடா சத்தம் கேட்டுறேன்? சரி நான் திரும்பி வருவேன். அவன் கையை வெட்டி என் பன்னிக்கு நான் உணவா போடுறேன். நீ எப்படி இருந்தாலும் வேலை வந்துதானே ஆகணும். அப்போ உன்னை பார்த்துக்கிறேன். வாடா மேலே.
அவன் போயிட்டான்ல. சத்தம் மட்டும் போடாதீங்க. போட்டீங்க அப்படின்னா நான் மாட்டிக்கிட்டு சாவணி தான். எப்படியோ வந்து அவன் வந்து போயிட்டான்னு நினைக்கிறேன். வெளியே வந்துட்டோம். எவ்வளோ லென்த்துக்கு வசனம் பேசுகிறான் இவன். லென்த்துக்கு அவன் வசனம் பேசிட்டான். நம்ம லென்த்துக்கு நம்ம ஒரு வசனம் பேசிட்டு போயிடலாமே. சரி, இதை கதவை சாத்திடலாம். இப்போ வந்து நம்ம வந்து கரெக்டாக இதை வந்து டாட் வச்சு அடிக்கணும். ஒன்று, அவ்வளோதான். கீழே வந்தது. இப்போ வேணா இதை வந்து எடுத்துக்கலாம். இப்போ இந்த சத்தத்துக்கே வருவானே. சரி, இதுக்கு மறைஞ்சிக்கலாம். வருவானா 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 வரமாட்டானா வருவானா வரமாட்டானா வருவான்னு நினைக்கிறேன். சரி, வெயிட் பண்ணுவோம்.
என்னை பார்த்த கேன பையன் மாதிரி இருக்காடா. சும்மா சும்மா சத்தத்தை போட்டு கூப்பிடுறேன். இருக்கோம், நாங்கள் வந்து பார்க்குறேன். நீ எப்படி இருந்தாலும் அங்கே கூட மறைஞ்சிட்டு இருக்கலாம். அங்கே மட்டும் நான் கண்டுபிடிச்சேன், அப்புறம் நீ மாட்டிப்ப. எங்க அவன் ஆளைய காணோம். மறுபடியும் நம்மளை ஏமாத்திட்டான் போலயே. நீ எத்தனை வாட்டி ஏமாத்துவான்னு எனக்கு தெரியாது. ஆனா நீ மேலே கண்டிப்பாக வந்து தானே ஆகணும். அப்போ உன்னை நான் போட்டு தள்ளுவேட்டா.
மீண்டும் ஒரு லென்த்து வசனத்தை பேசியிருக்கான். சரி, இப்போ வந்து நம்ம வந்து போகலாம். எங்கே அவன் ஆளையே காணோம். எனக்கு தெரிஞ்சு அவன் இங்கே தான் இருப்பான். பயப்புல ரொம்ப உஷாரு. பார்த்தீங்கன்னா கதவு திறந்தது கூட தெரியாமல் இருப்பான் பாருங்க. இங்கே தான் வந்திருப்பான். நம்ம எதுக்கோ நம்ம வந்து இதை வச்சு 1 2 3 4 சீக்கிரம் அது ஏறு தொலை. இன்னும் ஏறிச்சா? அங்கே பாருங்க, இப்போ சைரன் அடிக்குமா? சத்தத்துக்கு அவன் இங்கே வருவான். அது கொஞ்ச நேரம் ஓப்பன் ஆகிட்டு இருக்கட்டும். நம்ம அது வரையும் நம்ம வந்து ஏதாவது இடத்துல மறைஞ்சிக்கலாம். கதவு தர இது. டேய், என்னடா இங்கே ஒரு சண்டை போதும். டேய், என்னடா இது? இந்த இடமே விசித்திரமா இருக்கு. என்ன வித்தியாசமா அது குளம் பார்த்து வச்சிருக்கான். இங்க என்ன இருக்கு? இங்க என்னென்னமோ இருக்குங்க. சரி, மறைஞ்சு போவோம். வந்துட்டான். ஐயையோ, போட்டுட்டானே.
நான் ரெண்டாவது வாட்டி என் கையில் அடி வாக்குறடா. இதுதான் என் மனசுக்கு நிம்மதியா இருக்கு.
ஏழைவைய பூக்கலையே, அந்த எரும மாடு சொன்னா கேட்கலையே, வந்து வந்து அடிச்சு சாவடிக்கிறான். டே ரெண்டு ரெண்டா போகுது. எனக்கு தாங்க முடியலை, 2 நாளாக தூங்க முடியலை. எதையா வந்துடுது உள்ள போட்டு சாவடிக்கிறானையா. இந்த இடத்துல இருந்து தப்பிச்சு வெளியே போக முடியல. இப்போ என்ன பண்றது? ஒருவேளை மிஸ்டர் மித்த கொலை பண்ணிட்டு வெளியே போகணுமோ? சீக்கிரம் குதி. எப்படியோ குதிச்சாச்சு. இப்போ இந்த பண்ணிக்கிட்டு இருந்து வேற ஓடணுமே. பின்னாடி வர மாதிரியே சத்தமும் கேட்குது. சரி, இருக்கிற மனுஷன் பார்க்கலாம். அவன் வரானா வரானா வரமாட்டானா வருவானா என்னன்னே புரிய மாட்டேங்குது. வந்துட்டாயா?
ஏய் திருட்டு பையில நில்லுடா, எங்கடா ஓடுற? நீ நிக்கலினாலும் உன் பெண்ணாடு வந்து உன்னை குத்துவேன். நீ இப்ப என்கிட்ட மாட்டிக்க போற. டேய் நில்லுடா. டேய் என்னடா என்னோட ஓவரா ஓடிட்ட? சரி இப்போ நான் விட்றேன். ஆனா நீ எங்கேயாவது வருவேல, அப்ப உன்னை பிடிச்சி நசுக்கி எறிஞ்சிருவேன்.
என்னடா ஓவரா போய் முத்துறான்? ஏம்மா நீ எதுக்குமா என்னை பார்த்து பயப்படுற? நான் எதுவும் ஒன்றும் பண்ண மாட்டேம்மா. சரி, என்னது இது? ஒன்றுமே புரியலை. என்னென்னமோ கிடக்குது. அங்கே என்னமோ இருக்குது. இங்கே என்ன? இங்கே பாருங்க, ஏன்னா பழகியாட்டே இருக்குது. உட்டன் பிளாங்க் எடுத்துப்போம். இங்கே என்னமோ இல்லை. இந்த இடத்துல மறையத்துக்கு போலங்க. சரி, இங்கே ஏதாவது கிடைக்குதான்னு பார்க்கலாம்.
Don't make a noise or my father will show up.
என்ன சத்துரு வாத்துன்னு. சரி, அழுத்துவோம். அவன் வந்தேன்னா வந்துட போகிறான். சீக்கிரமாக வந்து நம்ம வந்து ஏதாவது கிடைக்குதான்னு பார்த்துட்டு போயிடணும்.
கீழே நிறைய சத்தம் கேட்குது. நான் இதான் வரேன். கீழே கதறல் சத்தமே கேட்குது. கண்டிப்பா அவன் கீழே தான் இருப்பான்.
இவன் ஏதோ சைரன் போலயே. இவளை வச்சுக்கிட்டு ஒன்றும் பண்ண முடியாது. ஏன் கீழே இருக்கக்குள்ளேயே நம்ம காப்பாற்றி கூட்டிகிட்டு போனோம். அது இன்னொரு எஸ்கேப்பு, அது கடைசியாக போடுவோம். அது ஒரு காத்துருங்க. வீடியோ ரொம்ப லேட்டாக வரதுக்கு சாரி. வீடியோ வந்து கொஞ்ச நாள் எடிட்டிங்கில் போகிறதுனால பாதி வீடியோ வந்து கேன்சல் ஆயிடுச்சு. ஆனால் அப்படி நான் போட முடியல. இனிமேல் வந்து வீடியோ ரெகுலராக போட பார்க்குறேன். சரி, இப்போ வந்து இதை எடுத்துகிட்டு போய் நம்ம அவளுக்கு உதவி செய்வோம். இதை பார்த்தீங்கன்னா இந்த வந்து பேர் என்னமோ போட்டுருந்துச்சுங்க. ஆனால் அது பேர் வாயிலே நுழையல. ஆனால் இதோட பேர் என்னது? சக்கரம்னு வச்சுப்போம். சக்கரத்தை எடுத்து இது உள்ளே வைப்போம். என்ன?
Don't make a noise or my father will show up.
ஓ, இதுக்குன்னு 3 பொருள் வேறு வேணுமாங்க. 2 பொருள் வேறு வேணுமாங்க. ஒன்று கயிறு வேணுமா, இன்னொன்று வந்து இல்லை கயிறு வேணும்னு தான் நினைக்கிறேன். ஐயோ வந்துட்டானே. டே வராதடா, ஏன்டா வந்து சாவடிக்கிற?
ஏய் பாய், எங்கடா போடுற? நீ எங்கேயும் ஓடி போய் ஒளிய முடியாது. நான் இந்த வாட்டி மாஸ்டர் பிளான் போட்டிருக்கேன். இல்லடா.
நீ மாஸ்டர் பிளான் போடுறியோ இல்லை மாசு வச்சு பிளான் போடுறியோ அது எனக்கு தெரியாதுப்பா. நான் தப்பிச்சு ஓடி வருவேன். சரி, மேலே போவோம். இங்கே ஏதாவது கிடைக்குது. இங்கே பாருங்க, ஹேமர். இந்த ஹேமரை வச்சு ஒரே அடி ஓட, அவ்வளோதாங்க. எப்படியோ வந்து நான் வந்து கேமை முடிக்க போனோம். இப்போ வந்து அந்த ரெட் கீ ஐயோ வந்துட்டான்டா.
திருட்டு பையில இல்லடா, எங்க தப்பிச்சு ஓடலான்னு பாக்குற? நீ எங்கேயும் போக முடியாது நான் தான் சொன்னேன்ல. நீ என்கிட்ட ஒரு அடி வாங்கிட்டா நீ நிம்மதியா போகலாம். அதுவும் என் கையால.
இப்போ என்ன கேன எனக்கு பார்க்குறீங்களடா? இருடா வரேன். எங்கே இந்த சைடு ஏதோ வழி போயிட்டுருக்கு, அது நம்மளுக்கு தேவையே கிடையாது. எங்கே இருக்கான்? ஆளே காணுங்க. சரி, நம்ம வந்து எதை சைடு போவோம். இந்த இடத்துல வந்து ஒரு சின்ன ஓட்டமாக இருக்குது பார்த்தீங்களா? இந்த வழியாக தான் நம்மளால் வந்து அவன்கிட்ட தப்பிச்சு தப்பிச்சு போக முடியுது. சரி, இப்போ நான் இந்த இடத்துல ஒரு கன்று வச்சுருக்க மாட்டேங்களா? அந்த கன்னை பார்த்தீங்கன்னா மறுபடியும் ரீலோடு பண்ணிக்கலாம். ஆனால் நாய் சும்மா சும்மா நம்மளை வந்து சாகடிக்கிறதுக்கு வரான். அதனால் பார்த்தீங்கன்னா அந்த எக்ஸ்ட்ரா இந்த கன்னை வந்து புல்லட்டு ரீலோட் பண்ணியிருக்கோம். இப்போ வந்து அந்த சத்தத்துக்கு கண்டிப்பாக வருவான். வந்துட்டான்ல.
திருட்டு பையில இல்லடா, எங்கடா
மீண்டும் பையன் அவனை வந்து சுட்டாச்சு. அவன் நம்ம 2 வாட்டி அடித்தான், நம்மளும் அதே மாதிரி 2 வாட்டி சுட்டுட்டோம். அவ்வளோதான் மக்களே, இப்போ தான் இந்த கேமை நம்ம வந்து முடிக்க போகிறோம். எப்படியோ வந்து கேமை முடிக்கிற வரையும் வந்தாச்சு. இதை வந்து இங்கே போட்டுட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து ரெட் கீ வந்து கிடச்சிரும். சரி, இப்போ நாம் வந்து இந்த ரெட் கீ எடுத்துக்கலாம். சரி, சீக்கிரம் போவோம். டே மிஸ்டர் மிஸ்டர் பாய். இப்போ நான் தவிக்க போகிறேன். அதுக்கு முன்னாடி இங்கே தூக்கி போட்டு நம்ம வந்து இந்த வழியாக வந்து போய் பார்க்கலாம் என்ன இருக்குது. இந்த போக முடியல. வந்துட்டேன். இந்த இடத்துல அப்படி என்ன இருக்குது?
இங்கே இருந்தால் ஒன்றும், இங்கே எதுவும் காலி கேன் தான் கிடக்குது, ஒன்றுமே இல்லை. இதுக்காடா இவ்வளோ இது பெரிய இதுவாட்டம் பண்ணீங்க? அட பாவீங்களா. சரி, நம்ம வந்து மேலே போகலாம், மேலே போவோம். என்னடா இது, இதுக்கு வேறு இவ்வளோ பெரிய கட்சின்னு மாதிரி இருக்குது. சீக்கிரமாக வேறு போகணும், இல்லைன்னா அவன் வேறு எந்திரிச்சிருவான். சீக்கிரமாக அந்த கீயை இங்கே போட்டேன், இந்த இங்கே போட்டேன்னா இந்த இங்கே தானே, இதோ இங்கே ரெட் கலரில் இருக்கு பாருங்க. இதை வந்து நம்ம வந்து சீக்கிரமாக போய் வந்து திறந்து விட்டுருவோம். சீக்கிரமாக போய் காப்பாற்றணும், இல்லைன்னா அப்படின்னா அந்த மிஸ்டர் மீட்டை வந்து நம்மளை வந்து கொன்றுவான். சீக்கிரம் போயா. என்ன என்ன இங்கே தான் அந்த கன்று இருந்தது. ஓ, இங்கே தான் இருக்கா. சரி, இங்கே இருக்கட்டும், நான் வந்து மீண்டும் வந்து எடுத்துக்கலாம். ஏதோ சத்தம் கேட்குதே. நேற்று மிஸ்டர் மீட் அடிச்ச அடி இன்னும் அவளுக்கு தெரியல போல. வேற அழகா கேட்கலையே. சரி, கூட்டிகிட்டு போவோம். எங்கே இது வேற வண்டியில் வேற கூட்டிகிட்டு போகணும் போல. என்ன இன்னும் உயிர் பேசுகிற மாதிரியே இல்லையே, அப்படியே வந்து மயக்கத்திலே இருக்குது. சரி, எப்படியோ தப்பிச்சிட்டோம் மக்களே. எப்படியோ பார்த்தீங்கன்னா இந்த மிஸ்டர் மீட்டில் இந்த எஸ்கேப்பை முடிச்சிட்டோம். அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த எஸ்கேப் போடலாமான்னு வந்து கேளுங்க, கமெண்ட்டில் கேளுங்க. ஓகே மக்களே, அடுத்து வந்து வீடியோவில் சந்திக்கும் வரை எல்லாரும் சந்தோஷமா இருங்க. டாட்டா, பாய் பாய்.